நம்ம லக்கி டாப்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து வெறும் 65 ரூபாயில இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ கலர்ஸ் வந்து 150 ருபீஸ்க்கு கொட்டி இருக்குது. ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு ஒரு பிரிட்டியான கலெக்ஷன்ஸ் இந்த ஒரு செக்மெண்ட்ல கொண்டு வந்திருக்கேன். எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு கியூட்டா ரொம்ப நீட்டா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கிளாத் குவாலிட்டி சூப்பரா இருக்குது இதுல. ஸோ கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கே நம்ம அதை வியர் பண்ணலாம், அந்த மாதிரி குவாலிட்டி அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வீடியோட ஹீரோயினே பாத்தீங்கன்னா இதுதான் நான் சொல்லுவேன். நம்ம லக்கி டாப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான பிளஸ் சைசஸ் கூட அவைலபிளா இருக்குங்க. லைக் வந்து 3XL, 4XL, 5XL வரைக்கும் கொஞ்சம் கிராண்டா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெர்டிக்கலா இருக்கக்கூடிய இதை நம்ம சூஸ் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரீமியமான ஸ்டோன்ஸ். உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இன்ஸ்பயர்டு ஃப்ரம் this கிளாத்துங்க. டாப்லெஸ் பேண்ட் சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் 350க்கு அவைலபிளா இருக்குங்க. குவாலிட்டி அவ்வளோ 299க்கே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 12 different colours and 12 different designs, own manufacturing products. அதனால ரொம்ப கம்மி பிரைஸ்லயும் இருக்கு அண்ட் குவாலிட்டி பக்காவும் இருக்கு. ஒரு சிறு தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கே வந்து நல்ல ப்ரீமியமா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து நீங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குது. நம்ம ஒரு எத்னிக்கான ஒரு ஸோ நல்லா லென்த், நல்லாவே லென்த் இருக்கு. எவ்வளோ ருபீஸ் இருக்குன்னு கேட்டா ஷாக்குடு தான். வெறும் 199க்கு நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மனுஷா. ஸோ இன்னைக்கு நம்ம லொக்கேட்டா இருக்க பிளேஸ் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வீடியோ நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கி டாப்ஸ்ல இருந்து நம்ம கேர்ள்ஸ்க்கும் லேடிஸ்க்கும் விதவிதமான டாப்ஸ் இப்போ வந்து உங்களுக்காக லான்ச் ஆயிருக்கு. ஸோ அந்த ஒரு அப்டேஷன் சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன். ஆல்மோஸ்ட் லாஸ்ட் டைம் தீபாவளிக்காக நம்ம போட்ட சீரீஸ்ல பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்றேன், அத்தனை பேர் எடுத்து யூஸ் பண்ணி அவங்களோட கஸ்டமர்ட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்கி நம்மகிட்ட ரிவ்யூ சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி பக்காவா இருந்துச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே சந்தோஷம் அதன் வகையில. ஆனா அதே மாதிரி இன்னைக்கு என்ன அப்டேட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ ரொம்ப ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படி நீங்க நேரடியா வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம லக்கி டாப்ஸ்க்கு எப்படி வரணும்னா நம்ம முதல்ல இருக்கக்கூடிய விளக்குத்தூண் எல்லாரும் வந்துட்டீங்கன்னா ஹரிஷ் பேக் இருக்கும் இல்லையா? ஸோ ஒட்டி அப்படியே நேரடியா வந்தீங்கன்னா மகாராஜாக்கு என்ட்ரன்ஸ்குள்ள வந்து பாத்தீங்கன்னா லக்கி டாப்ஸ் லொக்கேட்டா இருக்குங்க. ஸோ நேரடியா வந்து நீங்க எல்லா விசிபிலிட்டியும் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மதுரையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய ஹோல்சேல் ஷாப்ல இவ்வளோ அழகா ரேக்ஸ்ல வச்சு உங்களுக்கு குவாலிட்டி செக் பண்ணி ஒவ்வொன்றும் டச் பண்ணி வந்து ரீட்டைல் மாதிரி பார்த்து நீங்க எடுக்க ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ பொட்டிக்ஸ் வச்சிருக்கீங்க, அந்த வீட்லயே வந்து நம்ம லேடிஸ் அண்ட் உமன்ஸ் வந்து என்டர்பிரனர்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ கண்டிப்பா நான் சொல்லுவேன், கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல இன்னொரு ஸ்பெஷலான ஐட்டம் நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல லாங் அண்ட் பிரெத்ல இருக்கக்கூடிய வெறும் 65 ரூபாய் டாப்ஸ் கூட இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ அதுவும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்க போதும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா செட்டுங்க. ஸோ கிட்டத்தட்ட 10, 20, 25, 50 பேருக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஃபெஸ்டிவல்ஸ் ஆகட்டும், கோயில் திருவிழா ஆகட்டும், அத்தனை பேரும் போடுற வகையில ரொம்ப கிராண்டா அண்ட் நீட் லுக்கா இருக்கக்கூடிய செட் டாப்ஸ் கூட இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ don't miss it. வாங்க வீடியோ. ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து இந்த 65 ருபீஸ்ல இருக்கக்கூடிய நல்லா லாங் அண்ட் பிரெத்தா இருக்கக்கூடிய நம்ம ஒரு டாப் தாங்க பார்க்க போறோம். ஸோ எந்த ஒரு டாப்ஸ்லயும் சரி, எந்த ஒரு இதுலயும் சரி காம்ப்ரமைஸே கிடையாது. குவாலிட்டி காம்ப்ரமைஸ் நம்ம லக்கி டாப்ஸை பொறுத்த வரைக்கும் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா 65 ருபீஸ்க்கு எந்த மாதிரி டாப்ஸ்லாம் இருக்கும்னு நமக்கு தெரியும். பட் இங்க பாத்தீங்கன்னா நல்ல ஷைனான டாப்ஸ் கூட நம்ம லக்கி டாப்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து வெறும் 65 ரூபாயில இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. எல்லாமே வந்து பிராண்டடான ஒண்ணு. ஸோ சைசஸ்லாம் பாத்தீங்கன்னா L, XL, 2XL. இதுல சைசஸ் அண்ட் கலர்ஸ் பாருங்களேன். 65 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய கலர்ஸ் எவ்வளோ இருக்கு பாருங்க. இத்தனையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லான 65 ருபீஸ்ல இருக்கக்கூடிய டாப்ஸ் ஐட்டம் தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டாப் கலெக்ஷன்ஸ் நான் காட்ட போறேன். எவ்வளோ அண்ட் லென்த்தாக இருக்கு பாருங்களேன். இதில் இருக்கக்கூடிய குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி. ஆக்சுவலாக வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம லக்கி டாப்ஸோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸ். அதனால ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயும் இருக்கு அண்ட் குவாலிட்டி பக்காவும் இருக்கு. திஸ் வந்து 125க்கு நம்ம இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். லென்த் ஆகட்டும், இந்த ஸ்லீவ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர்பா இருக்குது. ஆக்சுவலி இது வந்து ட்ரெண்ட்ஸ் அண்ட் மேக்ஸ்ல இருக்கக்கூடிய குவாலிட்டியான ஒரு டாப்ஸ் ஐட்டம் தான். இங்க நம்ம ஹோல்சேல வெறும் 125 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இன்னொன்று ஒரு நிறைய கேள்வி இருக்கும், இதை நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்றது, இவ்வளவு பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே அப்படின்னா நீங்க ஒன்றும் கிடையாது. ஸோ நிறைய ஷாப்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அப்பியரன்ஸ்ல இருக்கக்கூடியது ஜஸ்ட் நீங்க 5000 10,000 ஆச்சும் மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். பட் இங்க அஃப்கோர்ஸ் கிடையவே இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் 3 பீஸுங்க. ஸோ நீங்க ஆன்லைன்ல இந்த மாதிரி பாக்குறீங்க, 65 ருபீஸ்ல வந்து வெறும் 3 பீஸ் இருக்குன்னா அந்த 3 பீஸ் அந்த கட்டு அப்படின்னு நீங்க பர்ச்சேஸ் பண்ணா போதும். சப்போஸ் இதுல 5 பீஸ் இருக்குன்னா அந்த 5 பீஸ்னா அது அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்றது அவ்வளோதாங்க. வெறும் 3 பீஸ், 4 பீஸ், 5 பீஸ் கூட தாராளமா வந்து நீங்க வீட்ல இருந்தபடியே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சூசபிள் கிடையாது. லைக் இந்த கலர்னா அந்த கலர்ல இருக்கக்கூடியது அப்படியே நீங்க எடுத்துக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ்ல அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதுங்க. கீழே நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை நீங்க நோட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையானது வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் காலும் பண்ணலாம், வீடியோ காலும் பண்ணலாம். ஏகப்பட்டது நல்லா காட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது. இது 150க்கு சூப்பர்.
150க்கு இந்த 30 கலர்.
ஆக்சுவலி 150க்கு இவ்வளோ தரமான குவாலிட்டியில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓப்பன் கட்ல பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப நீட்டா இருக்கக்கூடியது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சூப்பரா வந்து ரெகுலரா வியர் பண்ணலாம். 7 டேக்கும் 7 டிஃப்ரெண்ட் டாப்ஸ் நம்ம வியர் பண்ணலாம். ஸோ இதுல கலர்ஸ் பார்த்தணும்ல, இங்க பாருங்க, கலர்ஸ்க்கு பஞ்சமே கிடையாது. அவ்வளோ கலர்ஸ் வந்து 150 ருபீஸ்க்கு கொட்டி இருக்குது. லைட் கலர் சார்ட்ஸ்ல இருந்து டார்க் கலர் சார்ட்ஸ் இருக்கக்கூடிய எல்லாமே இருக்குது. சைஸஸ் பொறுத்த வரைக்கும் L, XL, 2XL வரைக்கும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக், அதாவது டிஷ்யூ டாப்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்குது. ஆக்சுவலி நல்லா ஷைனா டபுள் கலர் பேட்டர்ன்ல நீட்டா இருக்குது. நல்ல ஒரு ஃபெஸ்டிவலுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் கூட நம்ம வியர் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 225 மட்டும்தான். ஸோ பட் இதுல ஆக்சுவல் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தாராளமா நீங்க அதை 450 வரைக்கும் கூட விற்கலாம். இங்கேயுமே வந்து 450 தான் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹோல்சேலர்ஸ்க்காகவும் அண்ட் நம்ம லேடிஸ் அண்ட் உமன்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு சிறு தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கே வந்து நல்ல ப்ரீமியமா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து நீங்க வியாபாரம் பண்ணலாம் மக்களே. வெறும் 225 ரூபாய்க்கு நம்ம இந்த ஒரு குவாலிட்டியில எடுத்து தாராளமா 350 வரைக்கும் கூட நம்ம கஸ்டமருக்கே வந்து அஃபோர்டபுள்ல கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கிளைண்ட்டுமே அடுத்தடுத்து பாண்டிங் சூப்பரா இருக்கும் அண்ட் வந்து கேதர் பண்ணுவாங்க. ரொம்ப நல்ல யூனிக்கான பீசஸ் இது எல்லாமே வந்து நம்ம மேக்ஸ் அண்ட் ட்ரெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் தான். ஸோ ஜஸ்ட் 230க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெறும் 230 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில இருக்கக்கூடிய அம்பர்லா கட் பேட்டர்ன் எவ்வளவு ஃபினிஷிங் சூப்பரா இருக்கு பாருங்களேன்.
ஃபினிஷிங் அவ்வளோ அழகா நச்சுன்னு சூப்பராக இருக்குது. ரொம்ப பஃபினஸ் இல்லாம குவாலிட்டி கிளாத் பாருங்க இவ்வளோ அழகா இருக்கு அப்படின்ட்டு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. பேக்லேயுமே பார்த்தீங்கன்னா நாட்டட் சூப்பரா இருக்குது. 230க்கு சைசஸ் வந்து L XL 2XL. இது வந்து XL size. XL size எவ்வளோ இருக்குன்னு நான் மென்ஷன் பண்ணி ஹிப்பில் நான் மென்ஷன் பண்றேன். ஸோ நல்லா லென்த், நல்லாவே லென்த் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா பிடிச்சிக்கலாம், இல்லை தாராளமாக வந்து இது ஸ்ட்ரிங்ல ஆகாது. அவ்வளோ சூப்பராக இருக்கு குவாலிட்டி. ஸ்ட்ரிங் ஆகாத இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி. வெறும் 230க்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. க்ளோஸ்டு பேட்டர்ன் ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடியது. எவ்வளோ ருபீஸ் இருக்குன்னு கேட்டால் ஷாக்குடு தான். வெறும் 199க்கு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. கிளாத் குவாலிட்டி இது எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. வேட்டிகன் சில்க்ல சூப்பராக நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கலர் காம்பினேஷன்ஸுமே ரொம்ப அழகா இருக்குது. இதுல வந்து கிட்டத்தட்ட 5 கலர்ஸ்க்கு மேல இருக்குது. என்ன கலர்ஸ் வேணும்னாலும் நீங்க அந்த வாட்ஸ்அப் கால் பண்ணிக்கலாம், இல்லாட்டி மெசேஜ் பண்ணி அவங்க பிக் கூட அனுப்பி நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெட்டர். நேரடியா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. விசிபிலிட்டி பார்த்து நீங்க செக் பண்ணிக்கலாம்.
300 பாப்கார்ன்.
பாப்கார்ன் மெட்டீரியல்லையும் ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னுங்க. இங்க பாருங்க. ஸோ நார்மல் பாப்கார்னா இல்லாம அதுல ஒரு பேட்டர்ன் பாருங்க, எவ்வளோ கியூட்டா கொடுத்துருக்காங்க இல்லையா? ரொம்ப அழகான பேட்டர்ன், நல்ல ஒரு கிறிஷ் மெட்டீரியல் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300, 300 ரூபாய்க்கே நீங்க வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் சொல்லிட்டு இருக்க ப்ரைஸ் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ். நீங்க ஒரு பீஸ் வந்து கொடுங்க 300 ரூபாய்க்கு அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அஃப்கோர்ஸ் வாங்கலாம். இதுல 300 ரூபாய்க்கு அப்படியே நம்ம இதை வாங்கிக்கலாம். இதுல வந்து எத்தனை பீஸ்னா இருக்கு இந்த இதுல?
இது 4 கலர்ஸ் வரும்.
4 கலர்ஸ் தாங்க இருக்கு. நீங்க 4 கலர்ஸ் அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே ப்ரைஸ்க்கே எடுத்துக்கலாம்.
அதுலேயும் நெக்கும் வரும்.
சூப்பரா இருக்கு. வாவ், இது வண்டர்ஃபுல் கலெக்ஷன்ஸ். அதே ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல்ல இந்த நெக் பேட்டர்ன் பாருங்க. இப்போ சூப்பர் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய நெக் பேட்டர்ன் இது. இதுல கலர்ஸ்மே சூப்பரா இருக்கு. கலர்ஸ் இருக்கா ப்ரோ?
கலர்ஸ் இருக்கு.
கொடுங்க. செம்மையா இருக்குது இது. ஆக்சுவலி இந்த பேட்டர்ன் நல்ல ஒரு மூவ் ஆன்ல இருக்கக்கூடியது. இந்த பாப்கார்ன் மெட்டீரியல் நல்ல ஒரு திக்னஸான ஒரு மெட்டீரியல்ல ரொம்ப கியூட்டா அழகா கொடுத்துருக்காங்க. வெறும் 300க்கு நம்ம இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கலர்ஸ் பாத்தீங்கன்னா லைட் கலர்ஸ் சார்ட்ல இருக்குது. ஸோ நல்லா ஆஷ் கலர் ஆகட்டும், கிரீன் பெட்டல், மெஹந்தி கிரீனு, இந்த மாதிரி ஒரு கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 3-4 கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. அண்ட் அதுலயுமே வந்து பிங்க். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி மெட்டீரியல் இருக்கு. ஸோ ஜஸ்ட் வந்து 4 பீசஸ் 5 பீசஸ் தான் இருக்கும். அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தான் இதே ரேட்டு. இந்த ஒரு மெட்டீரியல் பார்த்தீங்க, வா செம்மையா இருக்குது இதெல்லாம். இந்த பேட்டர்ன்ல வெறும் 300க்கே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக் அண்ட் பேட்டர்னா இருக்கு, அழகா இருக்கு. ஸோ இவ்வளோ லென்த் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் பேஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 350க்கு நம்ம கிராண்டான ஒரு யூனிக்கான அனார்கலி பேட்டர்ன் பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ட்ரக்சபிள் அவ்வளோ சூப்பரா இருக்குது. கோர்ஸ் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் சில வீடியோஸ்ல. ஸோ டம்மெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப அக்வர்டா தெரியாத ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படின்னா இந்த ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதுலயுமே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, லைக் 5 கலர்ஸ் இருக்குது. நீங்க அதை அப்படியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும். அஃப்கோர்ஸ் இதுல கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த கலர்ஸ் பேஸ் அப்படின்னா இப்போ நம்ம வந்து L XL 2XL ஒரு பேக்கேஜ்ல இந்த 4 இப்போ ஒரு 4 இது இருக்கு அப்படின்னா L XL 2XL அப்படின்ட்டு அந்த ஒரு இதுலயே கிடைக்கும் நம்மளுக்கு. லைக் இந்த ஒரு பேட்டர்ன் எடுக்கிறீங்கன்னா இதுலயே L XL 2XL அந்த மாதிரி அவைலபிளா இருக்கும் ஒரு கலர்ல. ஓகேங்களா? சூப்பரா இருக்கேனே இது.
ஒரு மாதிரி அழகான ஒரு சில்க் பேஸ்ல அந்த மெட்டீரியல் சில்க் மெட்டீரியல் இருக்கு. ஆல்மோஸ்ட் இது வந்து உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது. இது வந்து கோல்டன் ஃபாயில்ல இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கு தான், பிரிண்டே கிடையாது. இது போகவே போகாது. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குது. நம்ம ஒரு எத்னிக்கான ஒரு வியர்க்கு கூட நம்ம இதை வியர் பண்ணிக்கலாம். அவ்வளோ எலிகண்டா இருக்கு. 440க்கு நம்ம வாங்கிக்கலாம். செம்மையா இருக்கு. ஆக்சுவலி நல்ல ஒரு எத்னிக்ல நீட்டா வியர் பண்ணோம்னா இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். 440ல. இதுல கலர்ஸ் எத்தனை ப்ரோ இருக்கு?
டூ தான் வரும். Maroon and blue.
Maroon and blue. இதுல ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்கு. Maroon and blue. Size பாத்தீங்கன்னா L to 2XL வரைக்கும் இருக்கு. ஒரு செம்மையான ஒரு குவாலிட்டிங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் காட்டன்ல இருக்கக்கூடியது. ப்ளஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீட்டான எம்ப்ராய்டரியில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 440க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சைஸஸ் நிறைய இருக்குது. சைஸ்மே பார்த்தீங்கன்னா 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. ஜஸ்ட் 440க்கு நம்ம பார்த்துக்கலாம். டிசைன்ஸ் அண்ட் இதுவுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. கொஞ்சம் கிராண்டா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெர்டிக்கலா இருக்கக்கூடிய இதை நம்ம சூஸ் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரீமியமான ஸ்டோன்ஸ் ஒர்க்ல இருக்கக்கூடியது. ஜஸ்ட் 390க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 3/4ல பெஸ்டா இருக்குது. ஆக்சுவலி நான் வந்து பார்த்ததுல வந்து ஹோல்சேல் அப்படின்னாலே நம்ம என்ன இது பண்ணுவோம், ஸோ 100 ரூபாய்க்கு இருக்கும், 99க்கு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த வகையில குவாலிட்டி நம்ம எப்படின்னு சொல்ல தெரியாது. இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால குவாலிட்டி அவ்வளோ 200% அஷூரன்ஸ் கொடுப்பேன். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. நீங்க இதுல பார்த்த உடனே தெரியும் நம்ம எந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னு. பொட்டிக் ஐட்டம் மட்டும்தான் வச்சிருக்கோமே, அந்த மாதிரி உங்களுக்கு கிளியாரிட்டி குவாலிட்டி சூப்பரா இருக்கு. 390க்கு இல்ல ஹெவியான ஸ்டோன்ஸ் ஒர்க் பிளஸ் எம்ப்ராய்டர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலயும் கலர்ஸ் நிறைய இருக்கு. ஸோ நிறைய பேரோட டவுட் இருக்கும் இல்லையா, ஆன்லைன்ல எப்படி எந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணணும். நீங்க இந்த ஒரு பண்டல், இந்த ஒரு பேக் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேக்ல 4 பீசஸ் இருக்கும். இந்த 4 பீசஸ்ல என்ன சைஸ்னா L, XL, 2XL அந்த மாதிரி, ML, XL, 2XL மாதிரி அந்த மாதிரி சைஸ் வேரியன்ட் தான் இருக்கும். ஒரே சைஸ்ல ஒரு பேக்கேஜ்ல கிடைக்காது, சில இது கிடைக்கும். நீங்க கான்டாக்ட் பண்ணி தேர்ந்துக்கலாம். ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்ஸ்பயர்டு ஃப்ரம் this கிளாத்துங்க. இது என்னன்னா ஒரு மாதிரி ஷைனிங் கிளாத்ல இருக்குது. ஆனா வந்து அந்த ஷைன் அடிக்கிற மாதிரி நம்மளுக்கு அந்த நர நரன்னு இருக்குமோ அப்படின்ற ஃபீல்லாம் கிடையாது. சில்க் மெட்டீரியலையும் கிடையாது. காட்டன்ல ஒரு மாதிரி டபுள் கலர்ல ஒரு மினுக்குது பாத்தீங்களா, இந்த மாதிரி இருக்கக்கூடியது. எவ்வளவு ப்ரோ இது?
350 வரும் மேடம்.
350. எலிகண்டா இருக்கும் நம்ம வியர் பண்றப்போ. ஸோ கீழே பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல் பேண்ட் நம்ம வியர் பண்ணோம்னா சூப்பர்பா இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப அழகா இருக்கும், நீட்டா இருக்கும். ஷைனிங் கோல்டன்லாம் இருக்குல்ல. 350க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கலர்ஸ் வந்து இவ்வளோ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
இது ஒரு 7 8 கலர்ஸ் வரைக்கும்.
இது எல்லாமே 8 கலர்ஸ் அவைலபிளா இருக்காம்ப்பா. Maroon, orange, mehndi green, purple எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வீடியோட ஹீரோயினே பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொல்லுவேன். நம்ம லக்கி டாப்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளஸ் சைசஸ் கூட அவைலபிளா இருக்குங்க. லைக் வந்து 3XL, 4XL, 5XL வரைக்குமே இங்க கிடைக்கும் இல்லையா. ஹோல்சேல் எல்லாம் 3XL, 4XL, 5XL. So நம்ம லக்கி டாப்ஸ்ல அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. குவாலிட்டி பக்கா குவாலிட்டி. இதுல வந்து கிட்டத்தட்ட 12 டிசைன்ஸ், 12 கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஸோ சைசஸ் நான் சொல்லியிருப்பேன், 3XL, 4XL, 5XL வரைக்கும் அவைலபிளா இருக்குது. இவ்வளோ கலர்ஸ் அண்ட் இவ்வளோ வந்து டிசைன்ஸ் வேரியபிள் இருக்குது. கண்டிப்பா அது மஸ்ட் பைனே சொல்லலாம். குவாலிட்டி சூப்பரா இருக்கு ஆக்சுவலி. இதோட குவாலிட்டி இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். ரொம்ப நீட்டா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளோரல் டிசைன் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஃபர்ஸ்ட் 299க்கே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 12 different colours and 12 different designs available. இந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான செக்மெண்ட். ஆக்சுவலி 3 பீஸ் செட்ஸ்ல செம்ம குவாலிட்டியில இருக்கக்கூடிய 3 பீஸ் செட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இது ஒரு நார்மல் டாப் மாதிரி இல்ல. இதுல எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு அந்த ஃபுல் எம்ப்ராய்டல் அண்ட் அந்த டிசைன்ஸ் எல்லாம் வச்சு சீக்வன்ஸ் ஆகட்டும் ஸ்லீவ்ல ஆகட்டும் பர்ஃபெக்டா கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப யூனிக்கான ஒரு இது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா இது 2XL எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோமா? எவ்வளோ லென்த் இருக்கு இல்லையா? சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி 2XL size பொறுத்த வரைக்கும் ML XL 2XL 4 sizes உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. So top, pant and shawl. Shawl கொடுங்கண்ணா. ஷாலோட லென்த் நம்ம பார்த்துடலாம். ஸோ லென்த் பாருங்களேன், சூப்பர் லென்த் நல்லா இருக்கு உங்களுக்கு. ஃப்ரண்ட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி பேக்லயும் உங்களுக்கு நெட் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 450 ரூபாயில இருந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்குங்க. ஜஸ்ட் 450ல நம்ம ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கோம். அண்ட் இந்த பீசஸே பாத்தீங்கன்னா வந்து 450 தான் உங்களுக்கு பேண்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ நல்ல ஒரு இதுல இருக்குன்னு பாருங்க. இது வந்து 2XL pant size இவ்வளோமே வரும். பிரெத் ஆகட்டும் லென்த் ஆகட்டும் பர்ஃபெக்டா உங்களுக்கு சூப்பரா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல கலர்ஸ் நிறைய இருக்குது. லைக் அது எல்லாமே வந்து அதோட கலர்ஸ் இங்க பாருங்களேன். ஸோ 450ல இருக்கக்கூடிய கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா navy blue and mehndi green and dark green நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ் இந்த ஒரு செக்மெண்ட்ல கொண்டு வந்திருக்கேன். லைக் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு வெர்டிகன் சில்க்ல இருக்கக்கூடிய ஒரு டாப் அண்ட் ஷால் அண்ட் வந்து பேண்ட். ஸோ ஷால்மே வந்து நல்ல ஒரு லென்த். ஸோ கீழே வரைக்கும் இருக்கக்கூடியது ஃப்ரண்ட் ஆகட்டும் பேக் ஆகட்டும் எவ்வளவு லென்த்ல இருக்கு பாத்தீங்களா? பிரைஸ் வெறும் 550 ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் தெரியுதுங்களா? இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. சைசஸ் 2XL வரைக்கும் இருக்கு. அதுக்கு மேல இதோட குவான்டிட்டி அவ்வளோ அவ்வளோ இருக்குது. சூப்பரா இருக்கு பாருங்க. எஸ், நான் சொல்லக்கூடியது எல்லாமே செட்ஸ் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்குமே வந்து அழகா யூஸ் பண்ணக்கூடிய 3 பீஸ் செட்ஸ் வெறும் 550க்கே உங்களுக்கு அவைலபிளா இருக்குது. இத்தனை கலர்ஸுமே உங்களுக்கு வெறும் 550க்கு 3 பீஸ் செட்ஸ்மே கிடைச்சிட்டு இருக்குங்க. டார்க் கலர் ஆகட்டும் லைட் கலர் ஆகட்டும் இவ்வளோ அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு ஹோல்சேல் தான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. காலேஜ் ஸ்டூடெண்ட் இருந்தா கூட போதும். ML XL நாலுக்குமே நீங்க சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆலியா கட் பேட்டர்ன்லயும் அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிராண்டா ஒர்க் பண்ணிருக்கு. இந்த மாதிரி பிரிண்ட்ஸ் ஆகட்டும் இந்த மாதிரி அழகா உங்களுக்கு ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. எம்ப்ராய்டர்ல வித் ஷாலோடையும் பேண்டோடையும் சேர்த்து வெறும் 550க்கு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் 550க்கு இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு டாப், ஷால் அண்ட் பேண்ட். இந்த டாப்பே நம்ம வெளியில 550க்கு மேல தான் வாங்குவோம். பட் இங்க 3 பீஸ் செட்டே பாத்தீங்கன்னா 550க்கு அவைலபிளா இருக்கு. இதுல பாருங்களேன், இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து 650. இதுல என்ன வருதுன்னா vertical silk plus shawl வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட் ஷாலு. எல்லாமே ஃபுல் பியூட்டிஃபுல் ஒர்க்ஸ் வச்சிருப்பாங்க. வெர்டிகன்லேயே வந்து அழகா உங்களுக்கு இந்த ஸ்லீவ்ஸ்ல எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு கியூட்டா ரொம்ப நீட்டா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வித் பேண்டோட அவைலபிளா இருக்கு. பேண்ட்லயும் ஒர்க் இருக்குது. சைசஸ் 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் நான் காமிச்சிடுறேன். ஸோ டார்க் கலர்ஸ் இருக்குது, அத்தனை கலர்ஸ் வேரியேஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. 650 ரேஞ்சஸ்ல இருக்கிறது. இது எல்லாமே வந்து கலர் வேரியேஷன்ஸ் தான். அதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, M, L, XL, 2XL சொல்லிட்டு. இது வேணும் அப்படின்னாலும் நீங்க இந்த ஒரு பேக்கேஜ் எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு ரீட்டைல்ல வந்து போட்டுருவாங்க. இதுலயே லைக் இன்னொரு ஒரு பேட்டர்ன் நான் காட்டுறேன். நம்ம இப்ப பார்த்துட்டு இருந்து ஓப்பன் கட் பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து கிராண்டா இருக்கக்கூடிய அம்பர்லா கட் பேட்டர்னுங்க. வெறும் வந்து பாத்தீங்கன்னா 750, 850க்குலாம் வந்து அவைலபிளா இருக்குது. ஸோ சூப்பரா இருக்குது. இது டாப் மட்டும் கிடையாதுங்க, நான் டாப்பு, ஷாலு அண்ட் பேண்ட் மூணுமே சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பேண்ட் பாருங்க, இதெல்லாம் சேர்த்தே வந்து 850க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு குவாலிட்டியில இருக்குதுங்க, பக்காவா இருக்குது. பொட்டிக் ஐட்டம் மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஷால் பாருங்க, லென்த்து சூப்பர் லென்த்தா இருக்கக்கூடியது, நல்லா அழகா இருக்குது. 850க்கு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து இன்னொரு கலர் இருக்கு, ரெண்டே ரெண்டு கலர் தான் இதுல அவைலபிளா இருக்கு. இது செம்ம ஒரு கிளாத் குவாலிட்டி சூப்பரா இருக்குது இதுல. ஸோ கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கே நம்ம அதை வியர் பண்ணலாம், அந்த மாதிரி குவாலிட்டி அவைலபிளா இருக்கு. 850க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். So top, pant and shawl எவ்வளோ சூப்பரா இருக்குல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃபாஸ்ட் அண்ட் ட்ரெண்ட் மூவ்ல இருக்கக்கூடிய 2 பீஸ் செட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காலையில சைனீஸ் காலையில உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டாப் பிளஸ் பேண்ட் சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் 350க்கு அவைலபிளா இருக்குங்க. குவாலிட்டி அவ்வளோ அழகா இருக்குது நிஜமா. இது வந்து நம்ம ஸோ கேஷுவலா வந்து வெளியில போட்டு போனாலும் போய்க்கலாம். ஸோ உங்களுக்காக இந்த மாதிரி டியூஷன்ஸ் ஆகட்டும், கிளாஸஸ் ஆகட்டும், ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, போட்டோன்னா எவ்வளவு ஸ்டன்னிங்கா இருக்கு பாருங்களேன். ஒரு மாதிரி எலிகன்ட் லுக்ல இருக்கு. இத்தனை கலர்ஸ் இருக்குது. வெறும் 350க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டிசைன்ஸ்மே ரொம்ப மாறுபட்டு மாறுபட்டு அவைலபிளா இருக்கும். இதுல வந்து ஒரு பேக்கேஜ்ல 3 இருக்கு, 4 கூட இருக்கு. உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணுங்க.